மின்சார வாரியத்தில் 2250 காலி பணியிடங்கள். tnpsc மூலமாக தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் காலியாக உள்ள 400 உதவி பொறியாளர்கள் மற்றும் 1850 கள உதவியாளர்கள் பணியிடங்களை நிரப்ப தேர்வு செய்வதற்காக மின்சார வாரியம் ஒப்புதல் அளித்துள்ளது. மின் வாரியத்தில் உதவி பொறியாளர், கள உதவியாளர், கேங்மேன், லைன்மேன் போன்ற பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என தொழிற்சங்கங்கள் வலியுறுத்துகின்றன. மின்வாரிய பணியாளர்கள் வாரியத்தின் வாயிலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக தேர்வு நடத்தப்படுகின்றன. இந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் உதவி பொறியாளர் உட்பட ஒரு சில பணியிடங்களை நிரப்ப tnpsc மூலம் தேர்வுகள் நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டு நடைபெற்ற தேர்வில் தேர்ச்சி பெற்ற 258 உதவி பொறியாளர்கள் விரைவில் பணியில் சேர்க்கப்பட உள்ளனர். இந்த நிலையில் தற்போது 400 உதவி பொறியாளர்கள் மற்றும் 1850 கள உதவியாளர்களை tnpsc மூலமாக தேர்வு செய்ய மின்வாரியம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. TNPSCயின் ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவைகள் தேர்வுக்காக மூலமாக இந்த பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.